அருள்மிகு சித்தர் சூட்டுக்கோல் செல்லப்ப சாமி ஜீவசமாதி, RAMANATHAPURAM மாவட்டம் உத்தரகோசமங்கை திருக்கோயில் அருகில் EAKKAKUDI நல்லம்பாக்கம் வழி RAMANATHAPURAM பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய பேருந்துகள் உண்டு. முன்னாள் இரவு குரு பூஜைக்கு முன்னாள் இரவு நடைபெற்ற காணொளி இது. நண்பர் சென்னை பாபு மற்றும் திருமதி கீதா அவர்கள் வழங்கியிருக்காங்க. அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஓம் அருள்மிகு சூட்டுக்கோல் செல்லப்பசாமி திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு சித்தர் சூட்டுக்கோல் செல்லப்பசாமி ஜீவசமாதி 123ஆம் ஆண்டு மகா GURUPOOJA, RAMANATHAPURAM மாவட்டம் EAKKAKUDI. இவருடைய குருநாதர் மன்னார்குடி சூட்டுக்கோல் ராமலிங்க சாமிகள். சூட்டுக்கோல் செல்லப்ப சாமியுடைய அருளில் பிறந்தவர் தான் மதுரை திருப்பரங்குன்றம் கட்டிக்குளம் மாயாண்டி சாமிகள்.
என கையொப்பமிட்டு தில்லை நடராஜ பெருமான் சன்னதி படியிலே வைத்து மறைந்தார். மக்கள் சொல்ல பரமனே எழுதியது திருவாசகம். வாடிய பயிரை கண்டு வாடிய இரக்கமே உயிர்க்குணமாய் கொண்ட திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் திருவாசகத்தை கேட்டபோது அங்குள்ள பறவைகளும் விலங்குகளுமே மெய்ஞானம் பெறும் என்றால் நான் அடைதல் வியப்பில்லையே என்று திருவாசக மணிவாசகத்தை போற்றி மகிழ்கிறார். இப்போது மெய்ஞான விளக்க உரை. சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோவழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்பிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இறைவனை வாழ்த்தி நமச்சிவாய வாழ்க என்றும்.
செல்லப்ப சாமிக்கு, தொடர்ந்து அபிஷேகமானது இங்கே நடைபெற இருக்கிறது. அனைவரும் அமர்ந்து அபிஷேக ஆராதனைகளை தரிசிக்கும்படி அன்பு கேட்டுக்கொள்கிறார். தொடர்ந்து அபிஷேகமாக நடைபெற இருக்கிறது. ஐயா அங்கிட்டு வந்துடுறீங்களா? இங்கிட்டு வாங்க. திருமுறை பாராயணமானது நடைபெற இருக்கிறது. தேவாரம் திருவாசகமான விண்ணப்பமாக இருக்கிறது. அப்ப ஜாதி மத பேதம் இல்லைன்ற காமிக்கிறாங்க பாருங்க. இந்து கிறிஸ்டின் முஸ்லீம்ங்கிறது பேதம் இல்லைன்னு காமிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு நிர்வாகம் கொண்ட ஒரு டாக்டர், நான் ஒரு முறை அங்க போயிருந்தேன். ஏன்னா இந்த 5 பேர் இருக்கிற அதிஷ்டானத்துக்கு நான் போயிருக்கேன். அப்ப அங்க போகும்போது அவர் வரவேற்பு பண்றார் டாக்டர், நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டாரு. கடிகொண்டு வரேன். வாங்க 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 அப்படின்னு எங்க செலவுக்கு தட்சணைலாம் கையில கொடுத்துட்டு நீங்க வாங்க, எப்போ வேணாலும் நீங்க வந்துட்டு போங்க. அவரு டாக்டர் இங்க இருக்கிற அமெரிக்காவில செட்டில்டு. இந்த பூஜை நடக்கிற போது 10 ஒரு மாசம் லீவ் போட்டு வந்துருவாராம். இருந்து எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் பூஜை ஒப்படைச்சிட்டு கிளம்பிடுவாராம். அது மாதிரி பாத்தீங்கன்னா ஐயா ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா எப்படி எப்படி உருவம் பண்ணியிருக்காங்க. இப்ப அந்த 5 பேரும் எப்படி நல்ல ஒரு நிலையில மக்களுக்கு சேவை செய்யறதுக்காண்டியே அவங்க பிறப்பெடுத்திருக்காங்க. அவங்க பிறப்பு தெய்வீக அவங்களுக்கு என்ன இருக்கு, ஞானம் கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு குருநாதர் கிடைச்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க இந்த நிலைக்கு போக முடியும். அப்ப நம்மளுக்கு நல்ல குருநாதர் தாய் தந்தை நல்லா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லா சாமியுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த மலையிலே செல்லப்ப சோமப்பு சாமின்னு ஒருத்தர் இருக்காரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அக்ரஹார கோட்டை மாதிரி உட்கார்ந்துருப்பாரு, வெள்ளை ஆடையில தான் வருவாராம். திடீர்னு வேலைன்னு ஒடியாடுவாராம். அவரை பத்தி சொல்லுவாங்க, திடீர்னு வேலை யாருக்காவது கஷ்டம்னா வேலைன்னு வேலை ஒடியாடுவாராம். அப்போ வந்து நடக்க போது விஸ்வநாத மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாகிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சிவஸ்வரூபாய சூடுகோள் செல்லப்பசாமினே ருத்ரமாராதன சபை யோகா. ஓம் அக்னிஹோத்ராய நிவృత్తాభ్యా நம. ஓம் இரண்டவாய இரண்டவர்ணாய இரண்டரூபாய இரண்டாவது அம்பிகாபதி உமாபதயே பசுபதஜே நமோ நமः. ஓம் திரியம்பகம் யஜாமகே சோமமாகராமயாமி நாளீகேரகண்டத்வஜ கதைபலாதிகம் சமர்ப்பயாமி பிரத்யக்ஷ நிவாரணம் அக்ஷதா சமர்ப்பயாமி. கற்பூர ஜோதிஹி ராஜாதிராஜாய புலக்கதாகினே நமோ பஜம் வை சிரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மக்கிய. அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன. சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து சுவாமிகளுக்கு அலங்கார தூபதீப ஆராதனைகளோடு ஒளி வழிபாடு சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடைபெற்று 12 மணிக்கு மேலாக இங்கே மாபெரும் அன்னதான நிகழ்வு இங்கே நடைபெற இருக்கிறது. எனவே மெய்யவர்கள் அனைவரும் வருகிறது அமர்ந்து இறைவனை தியானிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சரி, ஐயா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். விஷ்ணு சசிவர்ணம் சொல்லக்கூடிய மந்திரத்தை திரும்ப சொல்லுங்க. மமோ வார்த்த சமஸ்த துரித ஜெயத்வாரா ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ மகாகணபதி பிரீத்தியர்த்தம் சூட்டுக்கோள் மாயாண்டி சுவாமி.
அருள்மிகு சித்தர் சூட்டுக்கோள் செல்லப்பசாமி 123ஆம் ஆண்டு GURUPOOJA நிறைவு. காணொலி வழங்கிய பாபு திருமதி கீதா அவர்களுக்கு மிக்க நன்றி. இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அற்புதமான காணொலி, அற்புதமான GURUPOOJA வழங்கியவர்களுக்கு நன்றி நன்றி. யான் பெற்ற இன்பம் பெருக இவையகன்னு என்னை வந்து இந்த இடத்துக்கு முதல் முதல் அழைச்சிட்டு போனவர் சென்னை ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனல் கௌசிக் அவர்கள். இது வந்து மன்னார்குடி மாயாண்டி சாமி, அப்புறம் கீழே உட்கார்ந்த மாதிரி இருக்குது. இது வந்து சோமப்ப சாமி, மதுரை திருப்பரங்குன்றம், ஒரு சூட்டுக்கோள் செல்லப்ப சாமி.
நான் அங்கே RAMANATHAPURAM EAKKAKUDI சூட்டுக்கல் செல்லசாமிக்கு தங்கி இருக்கும் போது எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சது அங்கே இருந்த ஐயா மகேஷ் அவர்கள். அப்புறம் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணது நமது ஆன்மீக பாரதம் சென்னை கௌசிக் அவர்கள். அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, GURUPOOJA விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.